ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to APR Kitchen. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப சுவையாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் எல்லா விதமான டிஃபன் ஐட்டம் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. அடுத்ததாக 4 காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன். அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லியை உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். பல்லு பூண்டு சேர்த்துட்டு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் அதையுமே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு இதை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா இதில் பழமாக பழுத்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அடுத்ததாக அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கிட்டு இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 2 நார்மல் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இதோட சேர்த்து நல்லா பொன்னிறமாகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக இதில் காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிறதால அதில் அந்த அளவுக்கு காரம் இருக்காது. அதனால் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகட்டும். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வைக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 700 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்றேன். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். இப்போ ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். வச்சு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு இருக்கும். இப்போ கறி வேகிறதுக்கு நமக்கு இந்த தண்ணியே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையே இல்லை. 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கறியும் நல்லா வெந்து வந்துடும். 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மூடியை எடுத்துகிட்டு மட்டும் நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு முறை கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம்.
நல்ல ஒரு கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வர வரைக்கும் நம்ம இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணலாம். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அதே சமயம் கிரேவியும் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி மேலே தூவி விட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த டைப்பில் நீங்களும் ஒரு முறை சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்மளோட சேனலையும் அதிக அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.